ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யம் அச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்धனா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நிகமகல்பதரோர்கலிதம் ஃபலம் சுகமுகாத் அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவத ரசமாலயம் முहुரஹோ ரசிகாः புவி பாவுகாः. நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தேः பௌத்திரம் அகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய Vishnu ரூபாய வியாசரூபாய Vishnu வே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. யோகீந்திராணாம் த்வதங்கேஷ்வதிகசுமதுரம் முக்திபாஜாம் நிவாசோ வோ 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 பக்தானாம் காமவர்ஷத்யுதருகிசலயம் நாததே பாதமூலம் நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே Krishna. காருண்ய சிந்தோ Krishna காருண்ய சிந்தோ ஹ்ருத்வா நிஷேஷதாபான் பிரதிஷது பரமானந்த சந்தோஹலக்ஷ்மீ பிரதிஷது பரமானந்த சந்தோஹலக்ஷ்மீ. அஜ்ஞாத்வா தே மஹத்வம் யதிஹ நிகதிதம் விஸ்வநாத க்ஷமேதः. ஸ்தோத்ரம் சைதத் சஹஸ்ரோத்தரமதிகதரம் த்வத்பிரசாதாபி பூயாத் வேதா நாராயணீயம் ஸ்ருதிஷு ச ஜனுஷஸ்துத்யத வர்ணனேன ஸ்வீதௌ லீலாவதாரைஹ இஹமிஹ குருதாம் ஆயுஹு ஆரோக்கிய சௌக்கியம் ஆயுஹு ஆரோக்கிய சௌக்கியம். बूढ़ते गज राज राख्यो कियो बहरे नीर। बूढ़ते गज राज राख्यो कियो बहर नीर। दासी मीरा लाल गिरधर दासी मीरा लाल गिरधर दासी मीरा दासी मीरा दासी मीरा लाल गिरधर दासी मीरा लाल गिरधर दुख जहां तहां वीर हरि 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 तुम हरो जन की पीर। மீரா தன்னுடைய வாழ்க்கையில அவளுடைய வீட்டுக்காரர் குமார் போஜராஜ் அப்படின்னு பேர். அவர் தன்னுடைய பக்தி மார்க்கத்துக்கு உடந்துணையாக இல்லைன்னு தெரிந்தபோது துளசிதாசர் சொல்லியிருக்கிறேங்கிறதுக்காக வாழ்ந்து வந்தாள். கடைசியில அந்த ராஜாவானவன் அவளுடைய கணவன் மீராவுக்கு பாலோடு கலந்து விஷத்தை இட்டான். அந்த விடமும் அமுதமாகிவிட்டது மீராவுக்கு. ஏன்னா அவ அப்போ சூர்தாஸ் பஜன் கேட்டாளாம். ஹே கோவிந்த் ஹே கோபால் யாதோ சரண கவாரே அப் தோ ஜீவன் லாகே அப் தோ ஜீவன் லாகே ஹே கோவிந்த் ஹே கோபால் கேட்டாளாம். விடமும் அமுதமாகிவிட்டது. அக்பர் தான்சேன் என்கின்றவர்கள் தில்லி சுல்தான் ராஜ்யத்திலிருந்து வந்து இவளுடைய ஆடலை காண வந்தனர்.
அவ வந்து ஒரு நெக்லஸ் கொடுத்துட்டு போனா இவளுடைய பக்தியை கண்டு. அவளுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. வீட்டில் கொண்டு வச்சா. குமார் போஜராஜதை பார்த்துவிட்டு அவளுக்கும் அக்பருக்கும் ஏதோ சம்பந்தம் என்று நினைத்து காட்டுக்கு விரட்டி விட்டான். கண்ணனுடைய திவ்யமங்கள விக்கிரகத்தை ஏழை பண்ணிட்டு விருந்தாவனத்துக்கு சென்று மறுபடியும் சாதுக்களோடு துவாரகைக்கு சென்றாள் மீரா. அங்கு ஸ்ரீநாத் ஜி, இன்னைக்கும் துவாரகாவுக்கு போனேன்னா ஸ்ரீநாத் ஜியை சேவிக்கலாம். ரொம்ப ஆச்சரியமா இருப்பார், சாட்டுண்டே இருப்பார். என்னன்னா அங்கே அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி Krishna னுக்கு திரைய போட்டுருவா. எதுக்கு திரை போடுறேள்? சாட்டுன்னு இருக்கார். இல்லை சுவாமி அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி சாட்டாரே, அவர் எங்களை மாதிரி சாட்டுண்டே இருப்பார் அப்படின்னு ஒரு திரையை போட்டுருவா. சப்பன் போகுன்னு பேர், சாட்டுண்டே இருப்பார் பகவான் அங்கே. அப்பேற்பட்ட ஸ்ரீநாத்ஜி எதிர்க்க அமர்ந்து சொன்னால், அன்னைக்கு நீ கதறி கிடந்த அந்த கஜேந்திரனை ரட்சித்தாயே, என்னை ரட்சிக்க வரமாட்டாயா என்று கேட்க பகவான் வந்து ரட்சித்தார். சரி, கஜேந்திர மோட்சத்துக்கு இது அடிப்படை. ஒரு ஸ்லோகம் பிராச்சீன காலத்திலேன்னு உண்டு. இதை யார் எழுதியிருக்கான்னு தெரியல, பிராச்சீனத்திலேன்னு உண்டு. வாத்சல்யாத் அபயப்பிரதான சமயாத் ஆர்த்தார்த்தி நிர்வாபணாத் ஔதார்யாத் அகசோஷணாத் அகணித ஸ்ரேயப் பத பிராபணாத் சேவ்ய ஸ்ரீபதிரேக ஏவ ஜகதாம் ஏதே ச ஷட் சாட்சிணः பிரஹ்லாதஸ்ச விபீஷணஸ்ச கரிராட் பாஞ்சால் அஹல்யா த்ருவஹா. ஆச்சரியமான ஸ்லோகம், ரொம்ப அழகான ஸ்லோகம். ஷட்டு சாட்சிணஹ, ஷட்டுன்னு வடமொழியில சொன்னால் ஆறுன்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல ஷட்டுன்னா ஷட் the door அப்படின்னா கதவை மூடுன்னு அர்த்தம். வடமொழியில ஷட்டுன்னா ஆறுன்னு அர்த்தம். ஷட்டு சாட்சிணஹா, ஆறு பேர் சாட்சிகளா இருக்கலாம். நம்ம இந்த சலச்சித்திரங்கள்லாம் பார்க்கும்போது நியாயாலய வழக்கெல்லாம் வரும்போது அடுத்த சாட்சியை கூப்பிடு சொல்றா இல்லையா? அப்போ ஒருத்தர் ஒரு பெரிய மகான் யோசிச்சு பார்த்துருக்கார், பகவான் உண்டா இல்லையா அப்படின்னு ஒரு பெரிய கேஸ் நடக்கிறது. ஜட்ஜி யாருன்னா சாஸ்திரங்கள். சாஸ்திரம் ஏதாவது சாட்சி இருந்தால்தான் தீர்ப்பு சொல்லும். எதிர்த்தரத்து சாட்சியில, அதாவது எதிர்த்தரப்பு வக்கீல் யாருன்னா நாஸ்தீகன், கடவுள் இல்லை, இருந்திருந்தால் சாட்சியை காமி அப்படின்னு அவன் சொல்றான். இப்போ இன்னொரு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர் ஏதாவது சா சாட்சிகள் காமிக்கணும் இல்லையா? நம்ம சலச்சித்திரங்கள் என்ன பார்த்துருக்கோம், முதல் சாட்சி நளினினா நளினி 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 அப்படின்னு கூப்பிடுவா. இங்க யாருன்னா முதல்ல Prahlada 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 அவர் வருவர். ஓஹோ, நீ தான் சாட்சியா? பகவான் இருந்தாங்கிறதுக்கு எதுக்கு நீ சாட்சியா இருக்க? வாத்சல்யாத். Prahladan சொல்லுவனா, எங்க அப்பா என்கிட்ட காட்டாத அந்த அன்பை, என் தாய் கயாது என்கிட்ட காட்டாத அன்பை பகவான் என்கிட்ட காமிச்சார். நீங்க படிக்கலையோ? நேத்து தானே DushyanthSridhar வந்து Narasimha சொன்னார், கேட்கலையோ? நீங்க அங்க போய் கேட்பார். அதனால முதல் சாட்சி அவர். அதனால Prahlada விபீஷணஹா, விபீஷணன் தன்னுடைய அண்ணாவை விட்டான், பெண்ணை விட்டான், பெண்டாட்டியை விட்டான், குலத்தை விட்டான், தனத்தை விட்டான், சொத்தை விட்டான், நிலத்தை விட்டான், எல்லாவற்றையும் விட்டு ராமன் அபயம் அளிப்பான் என்கின்ற நம்பிக்கையோடு வந்தானே. அதனால ரெண்டாவது சாட்சி விபீஷணன். எதற்கு? பகவான் அபயப்பிரதானம் பண்ணுவாருங்கிறதுக்கு. Prahlada விபீஷணஸ்ச கரிராட். கரின்னு சொன்னா ஆனை, கரிராட்னா கஜங்களுக்கு இந்திரனா இருக்கக்கூடிய கஜேந்திரன். அவனுக்கு என்ன? ஆர்த்தார்த்தி நிர்வாபனாத், கஷ்டம்னு வரும்போது போக்கடிச்சார். ஒருத்தர் வரார், எனக்கு ஒரே தாகமா இருக்குங்கிறார். ஐயோ நீங்க நாளைக்கு வாங்க ஜலம் கொடுக்குறேன்னு சொன்னா எப்படி இல்லையா? கொஞ்சம் அந்த கஷ்டப்படும் போது பகவான் உடனே சென்று காப்பாத்தினார். ஆர்த்தார்த்தி நிர்வாபனாத். அதனால மூணாவது கஜேந்திரன். இது சொல்லிட்டு இருந்தேன், ஒரு குழந்தை ஒரு குழந்தை கேட்டுது என்கிட்ட, இந்த சாட்சிகள்லாம் நிற்கிறதுக்கு கூண்டு இருக்கு இல்லையா? சரி, நீங்க முதல்ல Prahlada சொன்னேள் வந்து நிற்பார், அடுத்தது வந்து விபீஷணன் சொன்னேள் வந்து நிற்பார், அடுத்தது கஜேந்திரனை கூட்டேளே அது அந்த அளவுக்கு இருக்குமான்னு அது கேட்டுது. நான் சொன்னேன், நான் உன்னை திருப்பி கேட்குறேன், பெருமாள் கோட்டங்கை வாமனனா வந்தார், திருவிக்கிரமனா உலகளந்தார், வேஷ்டி கிழிஞ்சுதான்னு கேட்டேன். நீ சொல்றது நடக்கணும்னா அதுவும் நடந்திருக்கணும் இல்லையா? அது எப்போவுமே ஒரு கேள்விக்கு எதிர்கேள்வி கேட்டுவிட்டா அது ஒரு சாமர்த்தியம். நமக்கு பதில் தெரியலேன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு கேள்வி கேட்டுடணும், அவ்வளோதான். அதனால கரிராட் அது எக்ஸ்பேண்டபிள் பாக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஆர்த்தார்த்தி நிர்வாபனாத் இந்த இடத்துல கரிராட் வந்தார். பாஞ்ச் பிரஹ்லாதஸ்ச விபீஷணஸ்ச கரிராட். அடுத்த மூணு பாஞ்சாலி பார்த்தோம். பாஞ்சாலி கதரும் போது பகவான் வந்தார். அதனால பாஞ்சாலி அடுத்த சாட்சி. பாஞ்சாலி அகல்யா, அகல்யா தெரிந்தே தவறு செய்தாள். ஆனா பகவான் சொன்னார் மன்னிச்சு விட்டுரு. நமஸ்தஸ்மை கஸ்மைச்சன பவது நிஷ்கிஞ்சன ஜன ஸ்வயம் ரக்ஷா தீக்ஷா ஸ்வயமதிக சமிந்தான யசசே சுராதீஷ ஸ்வைரக்ஷண குபித சாபாயுதவது திருஷத்தா துர்ஜாத பிரசமன பதாம்போஜ ரஜசேன்னர். சுவாமி வேதாந்த தேசிகன் அபயப்பிரதான சாரத்துல பெருமாளுடைய பாதத்தோடு சம்பந்தம் பெற்ற பாதுகை பூமி மீது நடந்து வரும்போது பாதுகையோடு சம்பந்தம் பெற்ற தூள் அந்த கல்லின் மீது பட்டு கல்லு பெண்ணாக மாறிவிட்டதாம். அதனால அவளுக்கு விமோச்சனம் கொடுத்த பகவான். அதனால அகல்யா அஞ்சாவது சாட்சி. ஆறாவது துருவஹா. துருவனுக்கு தன் சித்தியும் அப்பாவும் வெறுத்து விலக்கும் போது பகவான் தான் பிரத்யக்ஷமாய் சங்கஸ்பர்ஷ கையாலே அவனுடைய கபோலத்தை தொட்டு அந்த அன்பையும் அந்த ஸ்தோத்திரத்தையும் பெற்றான். ஆறு சாட்சிகள் பகவான் இருக்கின்றான் என்பதற்கு, ஆறு சாட்சிகள் பகவான் கருணையே வடிவடித்தவன் என்பதற்காக, ஆறு சாட்சிகள் பகவான் கஷ்ட காலத்துல வந்து நேர வந்து நம்முடைய கஷ்டத்தை தீர்ப்பார். ஆறு சாட்சிகள் பகவான் யாரையும் ஒதுக்கி வைப்பதில்லை என்பதற்காக பாஞ்சாலி, அகல்யா, துருவஹா, Prahlada, விபீஷணஹா, கரிராட். அதுல இருப்பது நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டியது ஏன்னா Prahlada னை பார்த்தாச்சு, விபீஷணன் அகல்யாவை ராமாயணத்துல பார்க்கணும் நீங்க. அதனால விபீஷணன் அகல்யா போயிடுவா ராமாயணத்துக்கு.
பாஞ்சாலி மகாபாரதத்துல நீங்க பார்க்கணும். பாகவதத்துல பார்க்க வேண்டியது Prahlada, கஜேந்திரன், துருவன். அதுல ரெண்டு பேரை ஏற்கனவே பார்த்தாச்சு. பிரஹ்லாதனையும் பார்த்தாச்சு, துருவனையும் பார்த்தாச்சு. கேட்டாப்புல ஞாபகம் இருக்கா? நேற்று வந்து பார்த்தோம் Narasimha, முந்தா நேத்திக்கு பார்த்தோம் துருவ சரித்திரம். எப்பவுமே உபன்யாசம் மட்டும் கேட்க கேட்க எப்பவோ கேட்ட மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால எப்போவோ கேட்ட மாதிரி இருந்தாலே போறோங்கிறனா, கேட்காத மாதிரி இருந்தாதான் ப்ராப்ளம், கேட்டா மாதிரி இருந்தால் நல்லதுதான். அதனால இன்னைக்கு நாம் பார்க்கவிருப்பது கரிராட், அந்த கஜேந்திரனின் சரித்திரம். பரீட்சித்து இது ரொம்ப அழகா கேட்கிறார். என்ன சொல்றார்? பாதராயணயே தத்தே ஸ்ரோதுமிச்சாமி மகேவயம் ஹரிர்யதா கஜபதிஹி கிராஹக்ரஸ்தமமூச்சுச்சத் தத்கதா சுமஹத் புண்ணியம் தன்யம் ஸ்வத்ஸ்யயனம் சுபம் யத்ர யத்தோ சமஸ்லோகோ பகவான் கீயதே ஹரிஹி. அப்பா, அன்னைக்கு கஜேந்திரன் அந்த முதலையின் வாயில் தவித்து கிடக்கும் போது பெருமாளை கூட்டுதே, அது என்னமா கூப்பிட்டுது, பகவான் என்னமா வந்தார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னாரா. அதுக்கு சுகபிரம்மம் சொல்ல ஆரம்பிச்சாராம். திரிகூட்டம் அப்படின்னு ஒரு பர்வதம். இந்த பர்வதங்கள்லாம் சொல்லும்போது என்னை எங்க இருக்குன்னுலாம் கேட்காதீங்க. பல பேர் என்னோட உபன்யாசம் நீங்க திரிகூட்டம் திரிகூட்டம்னு சொன்னீங்களே, அது எங்க இருக்கு? எனக்கு தெரிஞ்சு இப்போ வெள்ளியங்கிரி தான். அதனால அதுதான் திரிகூட்டம்னு வச்சுக்கோங்க. அதனால ஒரு மலையில் மூணு கூறு இருக்க வேண்டும், முக்கூறுகள் சேர்ந்தது தான் திரிகூட்டம். அந்த காலத்துல உபன்யாசகர்கள்ல ரொம்ப சிரேஷ்டரா இருந்தவர் லக்ஷ்மி Narasimha உபாசகர் முக்கூர் லக்ஷ்மி நிருசிம்ஹாச்சாரியார்னு எழுதியிருந்தார். பல பெரியவா இங்க சேவிச்சிருப்பேள், அதனால தெரியும். ராஜகோபுரத்தை திருவரங்கத்தில் எழுப்பின ராஜ சந்நியாசி அகோபில மட்டத்து பீட்டாதிபதி நாற்பத்தி நாலாம் வட்டம் அழகியசிங்கர் முக்கூர் அழகியசிங்கர்னு பேர். அதனால முக்கூர் அழகியசிங்கர் அவர் ஒரு சன்னியாசி. முக்கூர் லக்ஷ்மி நிருசிம்மாச்சாரியார் பெரிய யஜ்வா. அவள்லாம் உபன்யாசம் பண்ணும்போது சொல்லுவா, கஜேந்திரன் எங்க ஊரும்பா, ஏன்னா மூணு கூர் முக்கூர் இல்லையா, அதனால திரிகூட பர்வதம் எங்க ஊரு அப்படிம்பா, வேடிக்கைக்கு அவ சொல்லுவா. அதனால அந்த திரிகூட பர்வதத்தின் அருகே இருந்ததாம் கஜேந்திரன் என்கின்ற ஆனை. அது அந்த காலத்துல ஹீரோ யானை. ஏன்னா மற்ற பெண் யானையெல்லாம் அந்த யானையுடைய ஃபோட்டோ தான் பெட்ரூமில் ஃபோட்டோ மாதிரி மாட்டி இவரையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருந்ததான். அப்படிதான் சொல்றா. ஏன்னா அந்த ஆனை வரும்போது சுத்தி பெண் யானையா சேர்ந்து ஓடி வருமா, அதனுடைய மஸ்தகத்திலிருந்து மத ஜலம் பெருகுமா. சுவாமி மத ஜலம் மதம் ஜலம்னு சொல்றாளே, அது நீங்க பார்த்துருக்கீங்களா? அதுவும் அடியேன்னு சொன்னேன், பார்த்தது கிடையாது. இதெல்லாம் லிட்ரேச்சர், காவியங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். நீங்க உடனே அதை பார்த்துருக்கீங்களா? ஆனையை பார்த்தாலே பயமா இருக்கு, இது மேல தலைக்கு மேல போய் மஸ்தகத்துல மத ஜலம் இருக்கலாம், நம்ம பார்க்க முடியுமா? ஒண்ணும். இந்த கருநாகத்துக்கிட்ட ஏதோ சொல்லுவாளே, நாகமணி இருக்கு, பள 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 பளான்னு மின்னும், அதுக்குன்னு தொலைக்காட்சி பெட்டியில அதுக்குன்னே ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கான். அதனால இந்த பளபளான்னு ஒரு மின்றதே, யோசிச்சு பாருங்க, அப்படிலாம் பாம்பு கிட்ட ஏதாவது மணிகிணி இருந்தா நம்ம இந்திய அரசாங்கம் விட்டு வச்சிருக்குமா? பாம்பெல்லாம் எல்லா மணியும் எடுத்திருக்கோம். அதனால மணியெல்லாம் இருக்கிறாப்புல தெரியல. லிட்ரேச்சர்ல, அதாவது காவியத்துல ஒரு இமேஜினேஷன் வேண்டாமா, அதுக்காக சொல்றது. அதனால இதையெல்லாம் ஓரளவுக்கு கணிசித்து விட்டு நாம் இருக்கக்கூடிய பொருளை தான் பார்க்கணும். ஆங்கிலத்தில் சொல்லும்போது you need to strip it off all the fantasy elements and look at the message. என்ன கருத்து இருக்குன்னு பார்க்கணுமே ஒழிய, ஓஹோ பெண் யானை ஆண் யானை பின்னாடி விழுந்தாமே, அந்த காலத்திலே இப்படிலாம் உண்டா, இதெல்லாம் உட்காந்து நம்ம இப்போ விசாரம் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. அவர் சொன்னதை சொல்கிறேன். அதனால் இந்த பெண் யானைகள்லாம் ஆண் யானையோட வந்துதான் மஸ்தகத்திலிருந்து மதஜலம் பெருகித்தாம். ஒரே இந்த ஆனையெல்லாம் லூட்டி போட்டுன்னு இருக்கான். அங்க இருக்கக்கூடிய பட்சிகள்லாம் அப்படியே ஹ்ரீங்காரம் பண்ணி பறக்கிறதாம். இதெல்லாம் ஆனவுடனே எல்லாம் குளிச்சுட்டான். குளிச்சுட்டு வந்த உடனே நேர வந்து அந்த அந்த ஆண் யானையோட கலந்து வருது. அந்த திரிகூட்ட பர்வதத்தின் அடிவாரத்துல ஒரு பெரிய தடாகம். தடாகத்துல புதுசா தாமரா பளபளபளன்னு பூத்திருக்கு. அதனால இந்த ஆணை பார்த்துதான் சரி ஒன்று எடுக்கலாமே, பகவானுக்கு தான் சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக எடுக்கணுங்கிறது இல்லை, சும்மா எடுக்கலாமே, பரவாயில்ல அவர் நன்னா தான் இருக்கார், ஒரே புஷ்பம் அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு இந்த ஆண் யானை நல்ல கருவத்தோடு அகங்கார மமகாரங்களோடு தடாகத்துக்குள்ள பிரவேசிக்கிறது. பெண் யானையெல்லாம் பார்க்கறது, பாரு நம்ம ஹீரோ எப்படி போறார், இனிமேதான் கதையே இருக்கு. அதனால அது போச்சா, புஷ்பத்தை தும்பிக்கையால் அந்த காம்பு கம்பீராம்ப சமுத்பூத சுமிருஷ்டனால ரவிகர விகசித புண்டரீகதள அமல ஆயத்தை க்ஷணஹான்னு இருக்கக்கூடிய பெருமாள்னர். பெருமாளுடைய நேத்திரங்கள் எப்படி இருக்குன்னார், தடாகத்தில் குளிர்விக்கக்கூடிய தடாகத்தில் நீள தண்டோடு கூடிய அழகான புஷ்பத்தோடு கூடி இருக்கக்கூடிய தாமரை அப்படியே பறிச்சுதாம் அந்த ஆனையானது. அப்படியே அதை அந்த தும்பிக்கையால் அதை பறிக்கும் போது அப்படியே வச்சுன்னு இருக்கு. திரும்பணும், அதுக்குள்ள என்னமோ அது கால் கிட்ட வராப்புல இருக்கு. சரி அதெல்லாம் அது ஒன்றும் பார்க்கல, திரும்பிடுத்து அதுக்குள்ள ஒரு காலை வந்து ஒரு முதல்ல பிடிச்சுடுத்து. இதுதான் சரித்திரம். நீங்க கஜேந்திர மோட்சம்னு பார்த்தேன்னா இவ்வளவுதான் சரித்திரம். இனிமேதான் ஆரம்பிக்கிறது. இப்ப ஆனை என்ன பண்ணித்தான், தன்னுடைய பலத்தால் அகங்காரம் மமக்காரங்கள் இருக்கு இல்லையா, என்னால முடியும் அப்படிங்கிற தன்மையோட சண்டை கிண்ட போட்டு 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 பார்த்தது. முதலைக்கு ஜலத்துல பலம் அதிகம், ஆனைக்கு நிலத்தில் பலம் அதிகம். இப்ப ஆனை இருப்பது ஜலத்தில், அதனால அது கொஞ்சம் தாழ்ந்துதான் போனோம். கஜ ஆகர்ஷதே தீரே கிராக ஆகர்ஷதே ஜலேங்கிறது Vishnu புராணம். சண்டை போட்டுட்டே இருக்கான். எவ்வளவு நாள் போட்டுதுன்னார், ஐநூறு வருஷம் ஆயிடுதான் சண்டை போட்டு. அப்படின்னா நம்ம ஒண்ணு யோசிச்சு பார்க்கணும், சுவாமி ஐநூறு வருஷங்கள்லாம் ஒரு ஜந்து இருக்க முடியுமான்னா, ஐநூறு வருஷங்கிறது எதுக்கு எடுத்துக்காட்டுனா பல மணி நேரம் அகங்காரத்தோட தான் சண்டை போட்டதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. ஒண்ணுமே இல்லை, இப்போ பகவானை சஹசிராட்சகான்னு வேதம் சொல்றது. ஆயிரம் கண்ணு இருக்குங்கிறது. ஆயிரம் கண்ணுன்னா ஆயிரம் மட்டும்தானே இருக்கு, ஆயிரம் ஆயிரமான கணக்கான அந்த கண்கள் இருக்குன்னு அர்த்தம். அதனால சண்டை கிண்டை போட்டு பார்த்தது முடியல ஆனையால. இப்போ இந்த பெண் யானை எல்லாம் இருக்கு பாருங்க, பெண் யானை, பெண் யானையுடைய அம்மா ப்ராஸ்பெக்ட் மதர் இன் லா, அவ தானே மாமியார் ஆகணும். அவள்லாம் வந்தா தாத்தா யானை, பாட்டி யானை, இந்த பெண் யானை, ஹீரோயின் யானை எல்லாம் வந்து அது என்ன பண்ணிட்டு இந்த ஆனையை மீட்க வேண்டும் என்பதற்காக மற்ற மூணு கால் ஒரும்னு இருக்கு பாருங்க, அதை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சுடுத்து. இவாளுக்கெல்லாம் உபகார சத்ருக்கள்னு பேர். அதாவது எதிர்க்க அங்க ஒரு சத்ரு இருக்கு, அதை பிடிச்சி இழுக்கிறது. உதவி பண்றேன் பேர் வழின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறது பாருங்க, அதனால இது ஒரு காலை பிடிச்சி இழுக்கிறது. மற்ற ஆபாச பந்துக்கள் வந்து மற்ற மூணு காலை பிடிச்சி இழுக்கிறா. ஆனை பார்த்தது ஐயோ இவா மூணு பேர் இந்த மூணு காலுக்கு இதுவே தேவையில்லையே, அதனால அது பார்க்கறது. இப்போ ஆதி மூலமே பரமே பரமேன்னு கத்த ஆரம்பிக்கணும். ஆனா அந்த ஆனைக்கு எப்படி ஞாபகம் வந்தது? இந்த ஆனை யார், முதலை யார்? அதுக்கு பட்டத்ரியில் ரொம்ப அழகா எடுக்கிறார். இந்திரத்யும்னஹ பாண்டியகண்டாதிராஜ ஸ்வத் ஸ்வத்பக்தாத்மா சந்திரநாத்ரௌ கதாச்சித் த்வத்சேவாயாம் மக்னதீராலுலோகே நைவாகஸ்தியாம் பிராப்தம் ஆதித்ய காமம் ஆதித்ய காமம்னார். பாண்டிய தேசத்து ராஜா இந்திரத்யும்னன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தானா, அவன் பகவானுக்கு ஆராதனை பண்ணிட்டு இருந்தான். புஷ்பத்தால அர்ச்சனை பண்ணும்போது இப்படி பண்ணிட்டு இருக்கான். அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ. அப்ப அகஸ்தியர் வந்தார். அகஸ்தியரை நீங்க மேலே இப்படி பார்க்க வேண்டாம், இப்படி பார்த்தாலே அவர் தெரிவார். அதனால அகஸ்தியர் வந்தார். அகஸ்தியரை பார்க்கும்போது அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ இப்படி சொல்லி உட்கார வச்சார். நன்னா தானே பண்ணியிருக்கார், நம்ம நம்மளும் இப்படி தானே பண்றோம். அகஸ்தியர் பார்த்தார், வீட்டுக்கு வந்தவனை வா என்று உபசரிக்காமல் தலையை ஆட்டி நீ ஆதித்யம் செய்தாய், தலையை ஆட்டக்கூடிய ஜன்மமாய் ஒரு ஆனையாக நீ பிறக்க கடவாய். இதுக்கு ஒரு சாபம். இப்படிலாம் சாபம் கிடைக்கிறதா இருந்தால் நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கணும் இல்லையா? அதனால தலையாட்டினதுக்கு இந்த இது ஆனைனா பல பேர் தலையும் ஆட்ட மாட்டா. ஓ முறைக்கிறத பார்த்தாலே சட்டாபடல பீஷணே சரபச அட்டஹாசோத் பட்டே வந்துட்டேளா, சரி வாங்க உட்காருங்க சொல்லிட்டு வந்திருக்கலாம், பரவாயில்ல ஒன்றும் தப்பு இல்லை, உட்காந்துங்க, ஏதாவது வேணுமா உங்களுக்கு? அவள் கேட்குறத பார்த்தாலே வேண்டாம்னு சொல்லிடலாம் போல இருக்கும். அதனால அவ்வளவு ஆதித்யம் நம்மகிட்ட இருக்கு. இது என்னன்னா தலையாட்டினதுக்கு சாபம் இருக்கட்டும். இப்ப இந்த இந்திரத்யும்னன்க பாண்டியராஜா பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தானா, பக்தி யோகத்தை தான் கடைபிடிக்கும் போது அவனுக்கு சாபம் ஆனையாக பிறக்க வேண்டும்னு. ஆனையா பிறந்துட்டான். ஆனையாக பிறந்த அவனுக்கு அந்த முதலையானது அப்படியே அவனை இழுத்து அடிக்கும் போது அந்த போன ஜன்மத்துல பகவான உபாசனம் பண்ணது ஞாபகத்துக்கு வந்துடுத்தான்.
அது பாருங்க, அதனால தான் கூட்டான். இப்போ இப்போ ஒரு ஒரு ஜந்து பின்னாடி துரத்தின்னு ஓடுறோம், அது வாலை பிடிச்சி இழுக்கிறோம், அதுக்கும் போன ஜென்மத்துக்கு ஞாபகம் வந்து தானே பகவான் அப்பவும் பிரத்யட்சமாயிடுவார். ஒரு ஆட்டத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அது வாலை பிடிச்சி இழுக்கும்போது அந்த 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 மிருகமும் போன ஜென்மத்து ஞாபகம் வந்து கத்தி விடுத்துன்னு வச்சுங்கோ, அதே பகவான் புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானைன்னு கருட வாகனத்துல வந்துருவார். எதுக்கு நான் இது சொல்ல வந்தேன்னா, இந்த இடத்துல அது நினைச்சுட்டு தான் பகவானை ஹரியர்ச்சனானுபவேன யத்கஜத்வே அப்யனுஸ்மிருதிஹி ஏவம் வியவஸ்திதோ புத்யா சமாதாய மனோஹிருதி ஜஜாப பரமம் ஜாப்யம் பிராக்ஜகன் மன்யுசிக்ஷிதம் சொல்லித்தான். இது இந்த ஆனையின் சரித்திரம். ஆனை பகவானை நினைச்சுண்டு இப்போ ஓஹோ பகவானை தான் நமக்கு நினைக்கணும்னு தோணிடுத்து. காலை ஒன்று பிடிச்சுட்டு இருக்கு பாருங்க முதல்ல. அந்த முதல்ல யாருன்னு கேட்டார். அந்த முதல்ல ஒரு காலத்துல கந்தர்வன் ஹா ஹா அப்படிங்கிற பேர்ல இருந்துதான். சுவாமி பேரே இப்படிதானா? நீங்க வந்து சீன தேசத்துக்கெல்லாம் போனேன்னா நம்ம இந்த பாத்திரங்கள்லாம் கீழே உடையும் போது ஒரு சப்தம் வருது பாருங்க, அதுவே வா பேரா இருக்கும். இது நான் வந்து அட்லாண்டாக்கு போயிருந்தேன். உபன்யாசம் சொல்லி முடிச்சுட்டு ஒருத்தர் ஆற்று கூட்டா, அவாத்து பக்கத்தில் சீன தேசத்துக்காரா. அவள் வந்து அவகிட்ட சொல்லி வச்சிருக்கா, உங்கள் ஆற்றுக்கு யாரோ வராரே, அவள் ஏதோ தெரிஞ்சு இங்கிலீஷில் சொல்லி வச்சிருக்கா, அவரை நீங்கள் ஆற்றுக்கு வரும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்கோ அப்படின்னா. நான் அங்கே போனேன், நான் அவளை பார்த்தேன். அவள் என்னை பார்த்தாளான்னு தெரியல, நான் பார்க்கறதுக்கு கண்ணு இருக்கணும் பாருங்க. அதனால் அப்படியே அவள் என்னை பார்த்துன்னு இருக்கா. பார்த்த உடனே சொன்னேன், அவள் வந்து மியூ ஊஹோ மியூ அப்படின்னா. பிரதமத்தில் ஒரு ஒரு மந்திரம் வந்தது, கடைசியில் ஒரு மந்திரம். ஏன்னா நம்ம வந்து வேதம் சொல்ல சொல்லும்போது ஹரிஹி ஓம் சொல்லிட்டு கடைசியில் ஹரிஹி ஓம்னு முடிப்போம். அதில் மியூ மியூ அப்படின்னா அதுவும் ஒரு விதத்தில் வேதம் தான். முதல்ல சொன்ன மியூ அம்மாவை சொல்கிறா, அடுத்த மியூ பெண்ணை சொல்கிறா. ஒரே வார்த்தை தான், சவுண்டை வச்சு ரெண்டு அர்த்தம் மாறிடுறது பாருங்க. இதுதான் வேதத்திலேயே இருக்கு. அஜஹா அப்படின்னா ஆடு, அஜஹா அப்படின்னா பிரம்மா. கிட்டத்தட்ட அவளுக்கும் இங்கே வேதத்தோட சம்பந்தம் இருக்கு. எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, இந்த இடத்துல ஹாஹா அப்படின்னு ஒரு கந்தர்வன் அவன் என்ன பண்ணிவிட்டான், ஒரு ரிஷி ஜலத்தில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்படி ஜலத்திலேயே நீஞ்சிண்டு போய் இந்த கந்தர்வன் அவர் காலை பிடிச்சு இழுத்துட்டான். அவர் வழிக்கு கீழே விழுந்துவிட்டார். சொன்னார், ஜலத்திலிருந்து உன் வாயையும் கையையும் கொண்டு காலை பிடித்து இழுக்கின்றாய் அல்லவா, அப்பேற்பட்ட ஜலஜந்துவாக கடவாய்னு முதலையாக கூடிய சாபம்.